வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வாழைத்தண்டில் சோத்து கத்தாழையும் முளைக்கட்டிய வெந்தயமும். ரொம்ப அருமையான ஒரு இயற்கை உணவுங்க. இது உடல் எடையை கிடக்கும் குறைக்கும், உடல் குளிர்ச்சி அடையும், சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும். கண்டிப்பாக இந்த முறைப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயத்தை வந்து வாழைத்தண்டில் வச்சுட்டு அதில் கத்தாழை ஜூஸையும் அதிலோட மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது முளை கட்டிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த முளை கட்டினதை எடுத்து சுண்டல் மாதிரி காலையிலும் ஈவினிங் டைமிலும் நம்ம டிஃபனாக எடுத்துக்கலாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். உடலுக்கு எந்தவித தீமையும் அளிக்காது, மிகுந்த நன்மையை அளிக்குங்க. உடல் எடை கண்டிப்பாக கம்மியாகும், கொழுப்பு சக்தியை குறைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.